வணக்கம். கொடுமையையும் வறுமையும் கூடையில வெட்டிவை, கொஞ்ச நஞ்ச பயம் இருந்தா மூளையில கட்டிவை, நெடும் கவலை தீர்ந்ததென்று நெஞ்சில் எழுதி ஒட்டிவை, நெருஞ்சி காட்ட அழிச்சு அத நெல் விதைய கொட்டிவை என்றான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நெருஞ்சி காடு மாதிரி மக்கள் மத்தியில் மண்டி கிடக்கிற மூட நம்பிக்கையை, அறியாமையை அழித்து விட்டு நெல் விதையை கொட்டுகிறா போல் கருத்து விதையை கொட்ட வேண்டும் என்பதற்காக இதுவரை ஒரு பாட்டணி ஆசிரியராக இருந்த கருப்பு ராஜா நமது பாட்டு அணியில் வந்து இணைந்து கொண்டு ஒரு அற்புதமான கவிதை தொகுப்பான கரும்புச்சாறை வெளியிட்டு நம் முன்னால் ஒரு கவிஞராக பரிணாமம் பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட கருப்பு ராஜா அவர்களுடைய கரும்புச்சாறு கவிதை நூல் வெளியீட்டு விழாவுக்கு தலைமையேற்று தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் தலைமுறை ஆற்றி அமர்ந்திருக்கிற தமுஎகசவின் அறந்தாங்கி கிளை தலைவர் ஷேக் சுல்தான் அவர்களே, கஃபார்கான், கவி கார்த்திக், கேபா, இப்படி யார் வந்தாலும் அனைவருடைய கூட்டு உழைப்பில் தான் இது நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து இணைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிற சுறுசுறுப்பான செயலாளர் என்று உங்களால் பாராட்டப்பட்டிருக்கிற செயலாளர் பாஸ்கர் அவர்களே, பொருளாளர் தர்மலிங்கம் அவர்களே, கசாலி அவர்களே, இந்த மேடைக்கு வந்து தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் தங்கள் கருத்துரைகளை சொல்லி இருக்கிற திசைகள் முபாரக் அலி அவர்களே, ஃபோர்ட் சிட்டி முபாரக் அலி அவர்களே, சரவணன் சார் அவர்களே, கேபா அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, கஃபார்கான் அவர்களே, வாய்ப்பு கிடைத்தால் நாங்களும் பேசுவோம், ஆனாலும் நீங்கள் பேசுவதெல்லாம் கேட்பதற்காக தான் வந்திருக்கிறோம் என்று சொல்லி கருத்துக்களை சொல்லி அமர்ந்திருக்கிற நண்பர்களே, ஜெயகாந்தன் அவர்களே, மாணிக்கம் அவர்களே, அநேகமாக இன்றைய தினம் தனம் அவருடைய தினம் என்று நான் நினைக்கிறேன். மிகச் சிறப்பாக கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். அப்படி தனம் உள்ளிட்ட நண்பர்களே, தன்னுடைய சகோதரர் எப்படி ஒரு கவிஞராக உருமாறி இருக்கிறார் என்பதை பார்ப்பதற்காக மிகுந்த பெருமிதத்தோடு வந்து அவருடைய படைப்பு மனத்தை பாதுகாத்திருக்கிற கருப்பு ராஜாவின் குடும்பத்தை சார்ந்த நண்பர்களே, அப்புறம் எப்போது இங்கே விழா நடந்தாலும் நேர்த்தியாக செய்வதற்கு ஷேக் சுல்தான் இருக்கிறார் என்றால் அதை கொண்டு செலுத்துவதற்கு மாணிக்கம் உள்ளிட்ட நண்பர்கள்லாம் இருக்கிறார்கள். ஒரு விழா எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு நேர்த்தியாக அவர் இருக்கிறார். அப்புறம் ஒரு விழாவின் செய்திகள் போய் சேர வேண்டும் என்றால் அதற்கு ரியாஸ் போன்றவர்கள் தேவை. அப்படி ரியாஸ் போன்றவர்கள் இந்த அரங்கை அலங்கரித்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் அறைக்குள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வை தங்களுடைய தொலைக்காட்சி பதிவின் மூலம் நான் கொண்டு போய் சேர்க்கிறேன் என்று முன் வந்திருக்கிற முபாரக் அலி சார் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் ரொம்ப அழகா புத்தகத்தை பற்றி பேசி வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிற நம்முடைய டாக்டர்ஸ் பப்ளிக் ஸ்கூலுடைய முதல்வர் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி.
இந்த விழாவிற்கு தலைமையேற்று மிக அழகாக அமர்ந்திருக்கும் ஆளுமைகள் அனைவரையும் வாழ்த்தி, திசைகள் அமைப்பு சார்பாக ஐயா கருப்புராஜா அவர்களுக்கு இந்த கரும்புச்சாறு புத்தகம் மேலும் மேலும் புகழை சேர்க்க திசைகள் அமைப்பு சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த கரும்புச்சாறு அப்படிங்கிறது எல்லோருடைய மனத்தையும் இனிக்க வைக்கும், பெரிய அளவில் ஆனந்தத்தை கொடுக்கும். அதே போல இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கவிதை துணுக்குகளும் நம்மளுடைய மனதை, மக்களுடைய மனதை பெரிய அளவில் மாற்றத்தை செய்யும். ஐயா அவர்கள் மேலும் பல்வேறு வகையான கவிதைகளை, மக்களுடைய மனதை மாற்றக்கூடிய கவிதைகளை எழுதி புகழ் சேர்க்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கரும்பு சாறு. கரும்பு என்பது மண் சார்ந்த விளைபொருள். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இனிப்பை தான் நம்முடைய பாரம்பரியமாக நாம பயன்படுத்தி கொண்ட இனிப்பு. அதை நம்முடைய கருப்பு ராஜா அவர்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டு கரும்பு சாறு என்று இந்த புத்தகத்திற்கு பெயர் வைத்திருக்கிறாங்க. அந்த புத்தகத்தை புரட்டி பார்த்தேன். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில தேவையான அனைத்து துறைகளையும் இலாக்காக்களையும் தேவைகளையும் நாம சந்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அவர் தலைப்பிட்டு வைத்திருக்கிறார். அப்ப இந்த கரும்பு சாறு என்ற தலைப்புக்கும் அவர் அமைத்திருக்கக்கூடிய தலைப்புகளுக்கும் மிக சிறப்பாக பொருந்தி போயிருக்கிறது. கருப்பு ராஜா அவர்கள் அதிகமான புத்தகங்களை எழுதுங்கள். நம்ம முபாரக் அவர்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல, ஒரு 2-3 வருஷமாவே நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நான் ஒரு புத்தகம் எழுதணும், நான் ஒரு புத்தகம் எழுதணும். புத்தகம் எழுதுவோம். நமக்காக புத்தகத்தை வெளியிடுவதற்கு தமுஎகச இருக்கிறது, இடத்தை கொடுப்பதற்காக சேக் சார் இருக்கிறாங்க, நிகழ்ச்சி நடத்துவதற்காக இந்த கூட்டம் இருக்கிறது, ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு நான் இருக்கிறேன். புத்தகத்தை எழுதுவோம். நன்றி.
ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஒரு புக்கோட நேம் மட்டும் சொல்றேன், சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங். நம்மளுடைய வாழ்க்கை வந்து எளிமையாகவும் நம்முடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப நல்ல ஒரு அட்வான்ஸ்டா எல்லாருக்கும் வந்து தெளிவா நல்ல ஒரு எண்ணங்களை இருக்கிறது போல இருக்கணும் அப்படின்னா அந்த ஒரு சின்ன வார்த்தையிலே இருக்கும். அதே போல மாமாவும் நான் இப்படி ஒரு கவிதை வந்து எழுதியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நானும் நம்மளும் வந்து புக்கை நிறைய ரீட் பண்ணலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம் கூட நம்மளுக்கு வந்து தோணுது. மாமா வந்து இன்னும் வந்து இதே போல நிறைய கவிதைகள் எழுதி இதே போல புக்கை வந்து வெளியிடணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கிட்டத்தட்ட ஜூலை 27 இருந்து ஆகஸ்ட் 5 வரை புதுக்கோட்டையின் புத்தக திருவிழா கலக்கி எடுத்து விட்டதென்றால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற விழா வெறும் இலக்கிய விழா அல்ல, அறந்தாங்கியை கலக்கிய விழா என்று நான் அனைவரின் சார்பாகவும் பாராட்டுதல்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மொட்டிலிருந்து பூ மலர்கிறதோ அப்படி இன்றைக்கு ஒரு கவிஞராக அவர் வந்து சேர்ந்திருக்கிறார். எனவே இந்த கவிஞர்களை நீங்கள் கொண்டாடுங்கள் என்று நான் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தகை சான்ற இந்த அவையை வணங்கி தன்னை விற்காத வரையில் கால் செருப்பும் காகித உரைக்குள் மதிப்போடு. அது இன்னும் நான் வந்து படிக்கும்போது எனக்கு வயது 17 வயது, இன்னும் என் மனசுல வந்து அந்த கவிதை இருக்கு. சார் வந்து காலணியை பத்தி எழுதியிருக்காங்க. கால்களின் அணிகலனாய் காலணி, கால்களை அழகாக்கும் ஜோடி கண்கள் தினமும் தேடும். பணத்தை பத்தி அவங்க எழுதியிருக்காங்க. பணவீக்கத்தால் நாடும் பண வாட்டத்தால் வீடும் வீழ்ச்சியே, பணத்தின் நாட்டம் மனிதன் செய்யும் சூழ்ச்சியே, பணம் படுத்தும் பாடு குணத்தால் வேறுபாடு, மனிதனுள் ஏன் இந்த பாகுபாடு. தந்தையை பத்தி எழுதியிருக்காங்க. அறநெறிகளை அனுதினமும் அரங்கேற்றி அறிஞனாக்கும் ஆசான், அப்பாடா என்ற பெருமூச்சு விடுபவர் மத்தியில் கருவில் தொடங்கி கடைசி வரைக்கும் காவலனாக வரும் கருப்பன், வாழ்வை வரமாக தந்து தரமாக்கும் நல் தலைவன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த 3 கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.